குடும்ப சொத்தான கூட்டுப்பட்டாவில் இருக்கக்கூடிய பிரிபடாத சொத்தை மூன்றாம் நபர் வாங்க முடியுமா முடியாதா? கட்டாயமாக வாங்கக்கூடாது. ஒரு பிரிபடாத ஒரு சொத்தை, தனித்தனியாக பார்ட்டிஷன் போடாத ஒரு சொத்தை கூட்டுப்பட்டாவில் இந்த நபருக்கு இவ்வளவுதான் சொத்து, இவ்வளவுதான் இடம், 10 ஏக்கரா, 5 ஏக்கரா, இல்ல 5 சென்டா என்று கூட்டுப்பட்டாவில் குறிப்பிடாமல் தனிப்பட்டா வாங்காத ஒரு சொத்தை நீங்க கட்டாயமாக மூன்றாம் நபர் அந்த பங்காளிகள் அல்லாத யாரும் வாங்காதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, பாகப்பிரிவினை சட்டம் 1893, the Partition Act 1893 தெளிவாக சொல்லுது, ஒரு பிரிபடாத சொத்தை கட்டாயமாக வாங்கக்கூடாது. அப்படி வாங்குனீங்கன்னா அது சம்பந்தமாக நீங்க நீதிமன்றத்துல தான் போய் நீங்க நாடி நீங்க வந்து தீர்வு கண்டுக்கிறணும். இப்ப ஒரு 10 ஏக்கர் இருக்கு, 5 ஏக்கரை வந்து ஒருத்தர் வாங்கிட்டாரு, ஒரு பங்காளியோட இடம், மீத 2 பங்காளி இருக்கிறாங்க. அப்ப அவங்க எப்படி பிரிச்சுக்கிடுவாங்க? அப்ப உங்க இடம் எங்க இருக்குன்னு சொல்லி நம்ம அந்த அளந்து ஜக்குபந்தி சொல்லக்கூடிய அத்துமால் எப்படி நம்ம காட்ட முடியும்? எப்படி அந்த ஷெட்யூல் ஆஃப் the ப்ராப்பர்ட்டின்னு சொல்லக்கூடிய பத்திரத்துல எந்த இடத்துல இருந்து எந்த இடம், எவ்வளவு அளவுகள், நீள அகலங்கள், யார் இடத்துக்கு இங்கிட்டு அப்படின்னு எப்படி குறிப்பிட முடியும்? இது மிகப்பெரிய ஒரு சட்ட சிக்கல் அல்லவா? அதனால கட்டாயமாக ஒரு கூட்டுப்பட்டாவில் இருக்கக்கூடிய சொத்தையோ இல்ல பிரிபடாத ஒரு குடும்ப சொத்தையோ வாங்காதீங்க. சரி, இந்த பாகப்பிரிவினை சட்டத்தின்படி 5 வாரிசுதாரர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க அந்த பாகப்பிரிவினை பத்திரம் எழுதும் போது சமபங்கா தான் அந்த சொத்தை பிரிச்சு கொள்ளணுமா? இந்த சட்டம் அப்படித்தான் சொல்லுது அப்படின்னா அப்படி கிடையாது. அந்த சொத்துல என்ன பண்றாங்க, ஒருத்தர் விவசாயம் பார்த்துட்டு இருப்பாரு, மத்தவங்க படிச்சு வெளியூர்ல செட்டில் ஆயிருப்பாங்க. அப்ப அவங்க என்ன சொல்லலாம் அப்படின்னா, எங்களுடைய குடும்ப சொத்து, எங்களுடைய அப்பாவுடைய சொத்து, இல்லை எங்க பாட்டனாருடைய சொத்து, அதனால இதுல என்ன பண்றோம் அப்படின்னா, நாங்க படிச்சு வெளியூர்ல இருக்கிறதுனால இங்க உள்ளூர்லயே வேலை விவசாயம் பார்க்கக்கூடிய எங்களுடைய உடன் பிறந்த சகோதரருக்கு நாங்க அதிகப்படியான சொத்தை நாங்க எழுதி தரோம் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டு அவருக்கு ஒரு 10 ஏக்கர் அப்படின்னா மீத எல்லாருமே என்ன 5 ஏக்கரா பிரிச்சுக்கலாம். அப்ப இருக்கக்கூடிய 20 ஏக்கரை சமபங்காக பிரிக்கணுமா அப்படின்னா பிரிக்க தேவையில்லை. நீங்க விருப்பப்படி நீங்களே பிரிச்சுக்கலாம். ஆனா பிரிச்சு கட்டாயமாக அதை சர்வே செஞ்சு அளவுகளை குறிப்பிட்டு கட்டாயமாக பார்ட்டிஷன் பத்திரம் எழுதணும். பார்ட்டிஷன் பத்திரம் எழுதி தனிப்பட்டா வாங்காம நீங்க அந்த நிலத்தை வேற யாருக்கும் விற்பனை செய்யக்கூடாது. அப்படி இருக்கும் பட்சத்துல தயவு செய்து கூட்டுப்பட்டாவில் இருக்கக்கூடிய சொத்தை யாரும் வாங்காதீங்க. வாங்குனீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சிக்கலை சந்திப்பீங்க. நீங்க நீதிமன்றம் மூலம் தான் அதுக்கு தீர்வு கண்டு கொள்ளணும்.